திண்டுக்கல் அருகே குழாயில் தண்ணீர் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் 3 பேர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகே உள்ள டி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த முத்தன் என்பவரின் மனைவி முத்துலட்சுமி நேற்றிரவு குழாயில் தண்ணீர் பிடிக்க சென்றுள்ளார். அப்போது அவருக்கும் மற்றொரு பிரிவினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று மதியம் வீட்டில் இருந்த முத்துலட்சுமியை அதே ஊரைச் சேர்ந்த சிலர் அரிவாளால் வெட்டி உள்ளனர். அப்போது தடுக்க வந்த அவரது கணவர் முத்தன் மற்றும் ராஜன் ஆகியோரையும் வெட்டிவிட்டு அவர்கள் தப்பியோடிவிட்டனர்.
அது தெருக்குழாயில் தண்ணி பிடிக்க போயிருந்தேன். ஆளுக்கு 10 குடம் பிடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து 12 குடம் பிடிச்சதுனால அண்ணன் சண்டை போட்டேன். அதனால் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வார்த்தை விட ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு தண்ணி சண்டை ஆயிடுச்சு. அதோடு முடிச்சுக்கிட்டேன். அதாவது நைட்டு சண்டை நைட்டோடு முடிஞ்சிச்சு. காலையில் என்ன பண்ணிட்டாங்க, 20 பேர் அடியாள் அவங்க ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து, அதாவது அவங்க சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து காலையில் அம்மா அப்பா இங்கே வந்து வீட்டில் தட்டை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, அருவாளை எடுத்து 20 பேர் வந்து எதுவுமே பேசலை, வந்து வெட்டிட்டானுங்க.
இதனையடுத்து படுகாயமடைந்த 3 பேரும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடியவர்களை தேடி வருகின்றனர்.